கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் 25ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் 40ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்பிக்கையை குறித்தும் விசுவாசத்தை குறித்தும் மிக அதிகமாக இந்த திருவிவிலியத்திலே நாம் வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டிலும் சரி, பழைய ஏற்பாட்டிலும் சரி, கடவுள் மீது நாம் எந்த அளவிற்கு நம்பிக்கை கொண்டிருக்கிறோமோ, அந்த நம்பிக்கையில் உறுதியாய் நிற்கிறோமோ, அந்த அளவிற்கு கடவுள் நம்முடைய தேவைகளை எல்லாம் அவர் கூட இருந்து கவனித்து அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். பல நேரங்களில் நாம் நம்பிக்கையோடு இருந்தாலும் சில நேரங்களில் நமக்கு ஏற்படுகிற சில எதிர்மறையான நிகழ்வுகள், சில தடைகள், சில தோல்விகளை நாம் கண்ட உடனேயே நமக்குள் ஒரு போராட்டம் எழுந்துவிடும். கடவுள் மீது நாம் வைத்திருக்கிற நம்பிக்கையிலே, உறுதியிலே நாம் தளர்ந்து விடுகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் என்பவர் ஒருவரே. அந்த கடவுளே நம்மை தாயின் கருவிலிருந்து உருவாக்கி நம்மை பெயர் சொல்லி அழைத்து நம்மை தெரிந்தெடுத்து நம்மை கைதூக்கி எடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட கடவுள் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பதில் நாம் உறுதியான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். சில நேரங்களில் நமக்கு ஏற்படுகிற சில பலவீனங்கள், வியாதிகள், சில விபத்துகள், சில தோல்விகள் எல்லாவற்றையும் கடவுள் நிச்சயமாகவே ஒரு நன்மைக்காகவே அனுமதித்திருப்பார். அந்த காரியங்களையும் கடவுள் எனக்கு சீக்கிரமாக சரி செய்து விடுவார் என்ற நம்பிக்கையிலே நாம் நிற்கும் பொழுது கடவுள் நம்முடைய இருதயத்தை எப்பொழுதும் சமாதானத்தோடு வைத்துக்கொள்ள நமக்கு அவர் கூட இருந்து வழி நடத்துவார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டிருப்போம். அவர்களை பேறு பெற்றவர்களாக கடவுளின் கண்களுக்கு முன்பாக நிற்க முடியும். அப்பேற்பட்ட நம்பிக்கையில் நாம் நிற்போம். அப்பேற்பட்ட நம்பிக்கையில் நாம் நிற்கும் பொழுது நம்மை பார்க்கிற நம்மை சுற்றியுள்ள மக்களும் கடவுள் மீது நம்பிக்கை கொள்வார்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இறைவாக்கின்படியாகவே எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் எங்கள் ஆண்டவரை நாங்கள் நம்பி நாங்கள் பேறு பெற்றவர்களாக கடவுளின் கண்களுக்கு முன்பாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம் தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்மை ஒவ்வொரு நாளும் கடவுளின் நம்பிக்கையின் பாதையிலே வழிநடத்தி செல்லும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நாம் பேறு பெற்றவர்களாக வாழ கடவுளின் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கையிலே உறுதியாக நிற்போம். ஆசீரை நிறைவாய் பெற்றுக்கொள்ளுவோம். ஆமேன். God bless you.